بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ். அருமை சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், யௌம துகல்லபு உஜூஹும் ஃபின்னார், அந்நாளில் முகங்கள் நரகத்திலே புரட்டி எடுக்கப்படும். அந்நாளில் அவர்களுடைய முகங்கள் நரகத்தில் புரட்டி எடுக்கப்படும். யகூலூன யா லைத்தனா அத்தானல்லாஹ வ அத்தான ரசூலா. அப்படி புரட்டி எடுக்கும்போது அந்த நரகத்தினுடைய நெருப்பினுடைய பிரம்மாண்டத்தை, அதனுடைய பரிமாணத்தை இப்போது காணக்கூடிய இந்த வெயிலில் இருந்தே புரிந்து கொள்ளலாம். இதை விட 70 மடங்கு அதிகமான நெருப்பு நரகத்தினுடைய நெருப்பு. அந்த நெருப்பில் தான் முகங்களை புரட்டி எடுக்கப்படும். அப்படி அந்த முகங்கள் புரட்டப்படுகின்ற போது அவர்கள் புலம்புகின்றார்கள். யாரு? நரகத்தில வேதனையில உழலக்கூடியவர்கள் சொல்கின்றார்கள், யா லைத்தனா அத்தானல்லாஹ வ அத்தான ரசூலா, நாம் அல்லாவிற்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே. இன்னா காலு இன்னா அத்தானா சாதத்தனா வ குபரானா, நாம் நம்முடைய தலைவர்களுக்கு கட்டுப்பட்டோம், நம்முடைய சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டோம். ஃபஅதல்லூன சபீலா, அவர்கள் நம்மை சரியான பாதையை விட்டும் வழிகெடுத்து விட்டார்கள். ரப்பனா ஆத்திஹிம் லஅஃபைனி மினல் அதாப், இறைவா இவர்களுக்கு வேதனையிலே 2 மடங்கு நீ கொடுத்து விடு. வல்அன்ஹும் லஅனன் கபீரா, அவர்களை நீ மிக கடுமையாக சபித்து விடு என்று நரகத்திலே சொல்கின்றார்கள். ஏன் இந்த முடிவுக்கு இவர்கள் தள்ளப்பட்டார்கள்? ஏன் இப்படிப்பட்ட ஒரு வேதனையின்பால் இவர்கள் இழுத்துச் செல்லப்பட்டார்கள்? அவர்கள் இந்த உலகத்தில் எடுத்த விபரீதமான ஒரு முடிவு. அல்லாஹ் தஆலா நமக்கு நல்லது எது தீயது என்பதை மிக தெளிவான முறையிலே பிரித்து காட்டிவிட்டான். அதிலே ஒன்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கின்றான், அஃபமன் ஸுய்யின லஹு சூஉ அமலிஹி, ஒருவனுக்கு அவன் செய்யக்கூடிய தீய காரியமே நல்ல காரியம் என்று தெரியும். இப்படிப்பட்டவனை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இவன் ரொம்ப மோசமானவன் அல்லாஹ் சொல்றான்.
அஃபமன் ஸுய்யின லஹு சூ அமலிஹி ஃபரஆஹு ஹஸனா ஃபஇன்னல்லாஹ யுதில்லு மையஷா வ யஹ்தி மையஷா. அல்லாஹ் தான் தான் நாடியவர்களை வழிகெடுக்கின்றான், தான் நாடியவர்களுக்கு நேர் வழி காட்டுகின்றான். ஃபலா தத்ஹபு நஃப்ஸுக அலைஹிம் ஹஸராத். அவர்களை நினைத்து உங்களுடைய உயிர் கவலையிலேயே பிரிந்து விட வேண்டாம். யாரை பார்த்து சொல்றான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றான். அவர்களை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு உங்களுடைய உயிர் அந்த துக்கத்திலேயே பிரிந்து போய்விட வேண்டாம். இன்னல்லாஹ அலீமுன் பிமா யஸ்னஊன். அவர்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிந்திருக்கின்றான். இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சிலருக்கு அவர்கள் செய்யக்கூடிய தீய காரியம் நல்ல காரியமாக ஷைத்தானால் அலங்கரித்து காட்டப்படுகின்றது. அப்படி நாம இந்த உலகத்துல நம்முடைய தீய செயல் நமக்கு அலங்கரித்து காட்டப்படுகின்றது என்றால் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். அலங்கரித்து காட்டப்படுகின்றது என்றால் என்ன? இன்றைக்கு கபருக்கு போறான அவனுக்கு ஷைத்தான் அவனுடைய அமலை அலங்கரித்து காட்டிருக்கான். இவங்கெல்லாம் யாரு? பெரிய மகான்கள், நல்லவங்க, இஸ்லாத்திற்காக வேண்டி உயிரை துறந்தவர்கள், தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர்கள். அவரிடத்துல போய் பிரார்த்தனை செய்யறதுல என்ன தப்பு என்று கேட்கிறான, நினைக்கிறான. இதுதான் அவனுடைய வழிகேடு. ஷைத்தான் அவனுக்கு அப்படி அந்த வழிகேட்டை அலங்கரிச்சு காட்டியிருக்கிறான். இப்படி ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய அந்த அமல் அலங்கரிச்சு காட்டப்பட்டிருக்குது. இதுல ஏமாந்தவங்க தான் நரகத்தில் வந்து இப்படி புலம்புகின்றார்கள். அதனால இந்த உலகத்துல நாம பல்வேறு அமைப்புகளை பார்க்கின்றோம். எல்லாமே சமுதாயத்திற்காக வேண்டி பாடுபடுகின்றோம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளை நம்ம பார்க்கிறோம். இந்த அமைப்புகள்ல போய் நாம் சேர்கின்ற போது அந்த அமைப்பினுடைய கொள்கை என்ன, அந்த அமைப்பினுடைய லட்சியம் என்ன, அது நல்லதை பின்பற்றுகின்றதா, குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் அது நடக்கின்றதா, எதற்கெடுத்தாலும் இது குர்ஆனில் இருக்கிறது என்று பார்க்கிறதா, எதை செய்தாலும் இது ஹதீஸில் இருக்கிறது என்று ஆய்வு செய்து அந்த காரியத்தை புரிகிறதா என்று பார்த்துதான் அந்த அமைப்பில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாமும் நரகத்தில் புலம்புகின்றார்களே அந்த புலம்பக்கூடிய அந்த கூட்டத்தில் ஆகி போய்விடுவோம். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைய அமைப்புகள், நாங்கள் சத்தியத்தில் இருக்கிறோம், இன்னும் அதிகபட்சமாக நாங்களும் thowheed ஐ சொல்கின்றோம். இயக்கங்கள் பல இயக்கங்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. நேர்வழியின் பக்கம் நாங்கள் தான் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கங்கள் வழிகட்ட இயக்கங்கள் என்பதற்கு துலாம்பரமாக மிக தெளிவாக சில அடையாளங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த அடையாளங்களை தெரிஞ்ச பிறகும் அந்த இயக்கத்திற்கு பின்னால் போகின்றோம் என்றால் அது நல்ல இயக்கம்தான், அதுவும் குர்ஆனை ஹதீஸை தான் சொல்கின்றது என்று யாராவது நினைத்து அவர்களை பின்பற்ற ஆரம்பித்தோம் என்றால் அவர்களுடைய நிலை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தினுடைய விளைவு இருக்கின்றது மறுமையில் ரொம்ப விபரீதமானது. மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒருவர் ஒரு செயலை அறிமுகப்படுத்துகின்றார் என்றால் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா, அவருக்கு அவர் செய்ததனுடைய கூலியும் கிடைக்கும், அவர் செய்ததை பார்த்து யார் யாரெல்லாம் செய்தார்களோ அவர்களுடைய கூலியும் கிடைக்கும். பாதகு மின் ஐ யன்குஸ மின் கைரி ஐ யன்குஸ மின் உஜூரிஹிம் ஷை, அவர் செய்த அந்த காரியத்தில் இருந்து அவரை பார்த்து ஒருவர் செய்தாரே அது மாதிரியே இவருக்கும் கிடைத்துவிடும். நன்மையை செய்தார். தீமையை செய்தால் அதற்கும் அதை போன்றதான். பாவத்திலிருந்து அப்படியே ராயல்டி வந்துகிட்டே இருக்கும். கியாமத்து நாள் வரைக்கும் எவன் எவன் அந்த தப்பை செய்யறானோ அந்த ராயல்டி நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்ப அந்த அடிப்படையில பாருங்க, நம்முடைய இந்த thowheed ஜமாத்தை தவிர மீதி எல்லா இயக்கங்களும் பெண்களுக்கு இட ஒதுக்கீடு வேண்டும், பெண்களுக்கு இட ஒதுக்கீடு வேண்டும். நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் அதனுடைய மேல அவையில ராஜ்யசபாவில 33% பெண்களுக்கு இட ஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை வலியுறுத்தி அந்த சட்டமும் நிறைவேறியது. இது நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் நிறைவேறிவிட்டது. இந்த 33% ஒதுக்கீடு நாடாளுமன்றத்தில் வரும் பொழுது லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ், இந்த ரெண்டு யாதவுக்களும் நாடாளுமன்றத்தை கலவரமாக ஆக்குறாங்க, ஸ்தம்பிக்க செய்யறாங்க. கூடாது. அதற்கு என்ன காரணம் சொல்றாங்க? இந்த 33% இடஒதுக்கீடுனா என்ன? இப்போ நமது ஊர்ல அல்லது தமிழ்நாட்டில் அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவில் எடுத்துக்கொள்வோம், 100 பேர்கள் ஒரு மாநிலத்தில் போட்டி போடுகின்றார்கள் என்றால் அதுல 33 பேர்களுக்கு பெண்களுக்கு சீட்டு கொடுத்தாகணும். எம்பிகள் போட்டியிடுகின்றார்கள் என்றால் 33 எம்பி சீட்டு அவங்களுக்கு ஒதுக்கிவிட வேண்டும். சட்டமன்றத்தில் 234 தொகுதி இருக்குதுன்னா இதுல 100க்கு 33 என்ற அடிப்படையில இட ஒதுக்கீடு கொடுத்தாகணும், பெண்களும் வந்து சேர்ந்துருவாங்க. முலாயம் சிங் யாதவும் லாலு பிரசாத் யாதவும் என்ன சொல்றாங்கன்னா உள் ஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. அது என்ன உள் ஒதுக்கீடு? இப்ப 33% பெண்களுக்கு இட ஒதுக்கீடு என்று சொல்லிவிட்டால் படிச்சவங்களா யார் இருக்காங்கன்னா பிராமண சமுதாயம் இருக்கு, முற்படுத்தப்பட்ட சமுதாயம், அவன் தான் உள்ள வருவான்.
கட்சியில அவன் தான் அதிகமா இருக்கிறான், அவங்களுடைய பொண்டாட்டி தான் வந்து சேருவாங்க. அவன் அதாவது முற்படுத்தப்பட்ட ஜாதிகள் தான் 33 பேரு, 100 எம்பினா 33 எம்பி இந்த உயர்குலத்து ஜாதியினர் வந்து சேர்ந்துருவாங்க. அதனால உள்ஒதுக்கீடு நீ கொடுத்துரு, யாதவ சமுதாயத்துக்கு இவ்வளவு, நாடார் சமுதாயத்துக்கு இவ்வளவு, கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு இவ்வளவு, முஸ்லிம்கள் சமுதாயத்திற்கு இவ்வளவு, பௌத்த சமுதாயத்திற்கு இவ்வளவு, பாரிசி சமுதாயத்திற்கு இவ்வளவு என்று உள் ஒதுக்கீடு கொடுத்துட்டு தான் நீ கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பெரிய அமல் தும்ளையாக ஆக்குறாங்க நாடாளுமன்றத்தை. அவங்க இப்படி உட்பட்ட ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, முஸ்லிம்களுக்கும் muslim பெண்களுக்கும் இடஒதுக்கீடு கொடு அப்படின்னு சொல்றாங்களே, அது நோக்கம் நல்ல நோக்கம் கிடையாது. முஸ்லிம்களுக்கு இடம் ஒதுக்கீடு கொடுக்கணும்னா இன்னைக்கு பீகார்ல லாலு பிரசாத் எவ்வளவு காலம் ஆட்சி செய்தாரு, முஸ்லிம்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்தாரா? உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி செய்தாங்களா, அங்க பெரிய அளவுக்கு முலாயம் சிங் யாதவ் ஆட்சியில் இருக்கும்போது ஏதாவது கொடுத்துட்டாரா? கிடையாது. அவன் என்னன்னா அவன் பெண்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறான். யாரு? லாலு பிரசாத் யாதவும் முலாயம் சிங் யாதவும் பெண்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறான். அது வரக்கூடாதுன்னா அதுக்கு என்ன செய்யணும்? முஸ்லிம்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டா பிஜேபி கிளம்பிரும், அதெல்லாம் கொடுக்க கூடாது. அவன் அந்த சட்டம் என்ன அப்படியே கிடப்பில் கிடக்கும். இதுதான் இவர்களுடைய நோக்கம். இதை தவிர்த்து வேற எந்த விதமான நோக்கமும் கிடையாது. இப்ப உள்ஒதுக்கீடு கொடு என்று அந்த லாலு பிரசாத் யாதவும் முலாயம் சிங் யாதவும் சொல்லக்கூடிய அந்த வாதத்தை தௌஹீதுல இருக்கிறன்னு சொல்றாங்களே அவங்களும் சேர்ந்து சொல்றாங்க உள்ஒதுக்கீடு வேண்டும். இதெல்லாம் நான் சொல்றதுக்கு காரணம், ஒரு இயக்கத்தை நீங்க அளவிட்டு பார்க்க வேண்டும். ஏன்னா நம்முடைய ஜமாத்துல உள்ளவர்களே அதுவும் நல்ல இயக்கம் தானே, அதுலயும் நல்ல கருத்து இருக்கத்தானே செய்து, அவங்களும் thowheed சொல்றதான கிழிக்கிறாங்க. ஒரு ஊருக்கு ஒரு ஜமாத்துல உறுப்பினராக இருந்தால் இரட்டை குதிரையில சவாரி செய்யக்கூடாது, ஒரே ஒரு குதிரை தான். நான் இந்த குதிரையிலும் செய்வேன் இந்த குதிரையிலும் செய்வேன்னா ரெண்டு காலும் கிழிஞ்சி விடந்து செத்து தான் கிடப்பான். ஒரு குதிரை அது சரியான குதிரையான்னு பார், அதுல ஏறிப்போ. அதை விட்டுட்டு அதுவும் சரிதான் இதுவும் சரிதான் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்களே, இதுதான் சரி, இதுதான் பாத்தில், இது ஹக்கு, இது பாத்தில், இதுதான் தெளிவான முடிவு. இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்காம அதுவும் சரிதான் இதுவும் சரிதான் நினைக்கிறாங்களே, அவங்க இந்த ஷைத்தான் அலங்கரிச்சு காட்டிருக்காங்களே, காட்டுறான அந்த அமல்ல உள்ள ஆளு மறுமையில புலம்புறாங்களே, நாங்க எங்களுடைய தலைவருக்கு கட்டுப்பட்டோம், எங்களுடைய பெரியார்களுக்கு கட்டுப்பட்டோம்னு புலம்புறாங்களே, அந்த லிஸ்ட்ல உள்ள ஆளு. இந்த 33% இடஒதுக்கீடு கேட்கிறாங்களே, மார்க் அடிப்படையில் இது சரியானதான் கொஞ்சமாக சிந்திச்சு பார்த்தாங்களா? என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? இப்படி கேட்டா என்ன ஆகும்? muslim பெண்கள்ல 33 அந்த உள்ஒதுக்கீடு ஒரு 10% வைக்கிறேன், அல்லது ஒரு 5 எம்பி, 100 எம்பில ஒரு 5 எம்பி உள்ள போறான், அல்லது 100 எம்எல்ஏ ஒரு 5 பொம்பளை எம்எல்ஏ உள்ள போறா, என்ன நடக்கும்?
அதாவது இது சமுதாயத்தை அழிக்கிறதுக்குரிய ஒரு காரியம். இதை போய் கேட்கறாங்க பாருங்க, இவன் பெரிய படிச்ச ஆளு, இவன் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கான், இவன் சமுதாய தலைவர், அட குப்பையா இவனெல்லாம். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்ன ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள், ஒரு பெண் ஒரு ஆணுடன் ஒருபோதும் தனித்தே இருக்கக்கூடாது. புகாரில் வருது, ஒரு பெண் ஒரு ஆணுடன் ஒருபோதுமே தனித்து இருக்கக்கூடாது. ஒலா துசாஃபிரன்ன இம்ராத்துன் இல்லா மசீரத்தை யோமின் ஒலைலா இல்லா மஹரமின். ஒரு பெண்ணு ஒரு நாள் தூரம், அதுக்கு விளக்கம் கொடுக்கிறேன், ஒரு நாள் தூரம் தனக்கு சொந்தமான உறவு, கல்யாணம் முடிக்கிறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்குமே, தாய் மாமன், அண்ணன், தம்பி, வாப்பா, இந்த மாதிரியான உறவு இருக்கணும், அல்லது புருஷன் இருக்கணும். இப்படி இது மாதிரியான உறவு இல்லாதவர்களுடன் ஒரு பெண் தனித்து பயணம் செய்யக்கூடாது. இந்த ஹதீஸ்ல நான் ஏற்கனவே உங்களுக்கு விளக்கி காட்டியிருக்கிறேன். ஒரு 3 மைல் தூரம் தான் வருது, ஒரு நாள், 2 நாள், 3 நாள்லாம் வருது. இதுல சரியான அறிவிப்பு எது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்களா, தப்ரானில இடம் பெற்றிருக்குது. ஒரு 3 மைல் தூரத்திற்கு தான், 3 மைல் தூரம் பயணம் செய்ய வேண்டும் என்றால் யார் கூட இருக்கணும்? அதாவது கணவன் இருக்கணும். இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு கட்டுப்பாட்டை விதிச்சிருக்கிறாங்க. இதை தான் இந்த மாதிரியான கட்டுப்பாட்டை எல்லாம் விட்டுட்டு யாருமே என்ன செய்யக்கூடாது, பயணம் செய்யக்கூடாது. இப்போ ஒரு எம்எல்ஏ இங்க இருந்து சென்னைக்கு போறாங்க, கூட ஒரு எம்எல்ஏ உட்கார்ந்துருப்பார் ஏசி கோச்சில். என்ன அல்லது இங்கிருந்து நாடாளுமன்றத்துக்கு போறாங்க. அந்த ஹதீஸ்ல 2 விஷயத்தை ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. ஒரு பெண் ஒரு ஆணுடன் தனியாகவும் இருக்கக்கூடாது, அதையும் தடுத்துட்டாங்க. இன்னொன்றையும் தடுக்கிறாங்க, ஒரு பெண்ணு தனியாக பயணமும் செய்யக்கூடாது. 2 காரியத்தையும் ஒரே சமயத்துல அரங்கேற்ற மாதிரியான இந்த காரியம் வருத. இந்த அறிவிப்பு கொடுத்தாங்களே, அவங்கள அவங்களுடைய மனைவிமார்கள் எப்படி அனுப்புவாங்களா? இப்படி நீ டெல்லிக்கு போயிட்டு வா, திடீர்னு இது இங்கிருந்து போற பயணம், திடீர்னு நாடாளுமன்றத்துல ஒரு குழுவை தேர்ந்தெடுத்து நீங்க அமெரிக்காவுக்கு போயிட்டு வாங்க, நீங்க லண்டனுக்கு போயிட்டு வாங்க, ரஷ்யாவில் உள்ள பார்லிமெண்டரி சிஸ்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க என்று இந்த யாரு நம்ம தலைவர்லாம் இருக்காங்களே, என் முஞ்சாரி அல்லாஹ் காப்பாத்துறான், இது மாதிரியான ஆட்கள் கூப்பிட்டு இன்னொரு எம்எல்ஏ போர். வெளிநாட்டு பயணம் போயிட்டா தண்ணி எல்லாமே சர்வ சாதாரணமா வெள்ளமா ஓடும். அப்போ இவங்க கூட போக வேண்டியது, ஒன்னா இருக்க வேண்டியது, நினைச்சு பார்க்க வேண்டாமா? இது அசிங்கமா இல்லையா? இத போய் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் india கேட்கறான், அவன் muslim இயக்கம்னு சொல்லிட்டு நம்ம ஆட்கள் போய் சேர்ந்துகிட்டு இருக்கிறான். இதை தாமுகாக்காரன் கேட்கறான், மாமாக்கா கேட்கறான், அதுல என்னமோ காக்கா நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இவன் கேட்கறான். இவங்களுக்கு ஏதாவது மார்க் அறிவு இருக்குதான்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
இப்போது விற்பனையில் islam கூறும் பொருளியல். சகோதரர் pj அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான 27 மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, MLM வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் 3 டிவிடிகளாக விலை ரூபாய் 75 மட்டுமே. கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
இப்போது புத்தம் புது வடிவில் பல சிறப்பம்சங்களுடன் onlinepj.com மற்றும் tntj.net இணையதளங்கள்.
திருக்குரான் தமிழாக்கம் பி jainul abideen. அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்,
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
Phone 65690810. TNTJ video vision, எண் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. செல் 9500168989.
இப்படி நாம நம்முடைய பொண்டாட்டிய ஒரு எம்பியோட அனுப்பி வைப்போமா? நீ எல்லா சமயத்திலும் நாடாளுமன்றத்தில் நான் போகும்போது அமைச்சரவை கூட்டம் நடக்கும்போது மஞ்சாரி அமைச்சரையில இருக்கிறான், நானும் கூட வந்துருப்போம், நான் புருஷன் வெளியில போனோம் போடா அப்படின்றோம். அங்க பைனான்ஸ் மினிஸ்டர் அல்லது ராணுவ பாதுகாப்புத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து மட்டும்தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க 3 மணி நேரம் ஏசி அறையில. என்ன நடந்தாலும் உனக்கு தெரியாது. அனுப்பி வைப்பியா? இது மார்க்கத்துக்கு உகந்ததா? இது எந்த அடிப்படையில இதை வந்து அதாவது இவங்கெல்லாம் ஏக்கன்னு சொல்லி கிளம்புன உடனே அவங்க சொல்றதெல்லாம் சரின்னு சொல்லி ஒரு கூட்டம் போய் பின்பற்றுறது பாருங்க. இவன் தான் மறுமையில மாட்டிக்கிறோம். இடஒதுக்கீடு கேட்கிறோம், அது சமுதாயத்திற்கு தேவை. அது அதாவது நாம கேட்கிறோமே 10% மத்தியினுடைய பொதுத்துறையில, தனியார் துறையில, அரசாங்க வேலை வாய்ப்புல முஸ்லிம்களுக்கு 10 இடம் ஒதுக்குங்க. நாம பெண்களுக்கு கேட்கல, ஆண்களுக்கு தான் நம்ம கேட்கிறோம். அவன் கொடுக்கறது பெண்களுக்கும் சேர்த்து கொடுப்பான். அதுல இந்த மாதிரியான அம்சங்கள்லாம் வராது. ஆண்கள் முன்னேறினா போதும் என்று நாம நினைக்கிறோம், அதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இவன் பெண்களுக்கு உள் ஒதுக்கீடு வாங்கணும்னு நினைக்கிறான். இதுல இது ஒரு விளைவை நம்ம பார்க்கிறோமா? திடீர்னு நாடாளுமன்றத்துல சண்டை வந்துரும். சண்டை வந்தாங்க எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம ரோட்ல சண்டை போடுறோமா, அதாவது பரவாயில்ல, அவன் அவன் வேட்டியை தூக்கிட்டு நிக்கிறான்.
எதுக்குப்பா கொஞ்சமா ஒரு அறிவு வேண்டாமான்னு பாருங்க. இவங்க எல்லாம் தலைவருங்க, இவங்க எல்லாம் சமுதாய தலைவர் நினைக்கிறானா? நாடாளுமன்றம் என்ன லட்சணத்துல இருக்குது, சட்டமன்றம் என்ன லட்சணத்துல இருக்குது, பேப்பர் வெயிட்ட தூக்கி எறிகிறாங்க இருந்து. அப்ப இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்க வேண்டும். இதெல்லாம் மார்க்கத்திற்கு கொஞ்சம் கூட உடன்பாடு உள்ள காரியம் கிடையாது. islam தடுக்கக்கூடிய ஒரு விஷயம். லை யுஃப்லிஹ கௌமுன் வல்ல உமூரஹும் இம்ராத்தன். எந்த ஒரு சமுதாயம் பெண்களிடத்துல பொறுப்பை கொடுத்து விடுகின்றதோ அந்த சமுதாயம் உருப்படாதுன்ட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ எப்படி எந்த ஹதீஸ் அடிப்படையில் இதை எடுத்த? இந்த thowheed jamath ஒவ்வொன்றையும் ஒரு காரியத்தை செய்கின்றது என்றால் அதுக்கு ஹதீஸ் என்ன, அதற்கு ஆயத்து என்ன, இந்த அடிப்படையில இதை நாம இதை போறோம் என்று சொல்லி விளக்கி நாம இன்றைக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். அப்ப அதனால தயவு செய்து நீங்கள் எல்லோருமே இது மாதிரியான அமைப்புகளை நீங்க புரிஞ்சுக்கங்க. அது ஒன்று. அடுத்தது, இவர்கள் எல்லாம் வழிகட்ட இயக்கங்கள், வழிகட்டவர்கள் என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. சென்ற வாரம் ஒரு கூட்டம் ஒன்று நடந்துச்சு. ஷம்சுத்தீன் காசிமிங்கிற ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தான். அவனும் thowheed தானே பேசுறான். என்ன சரியான கருத்தெல்லாம் பேசினாரு. இது நடத்துற அந்த வகைராக்கள்கிட்டே நம்ம ஜமாத்துல உள்ள ஒரு ஆள் போன் பண்ணி, ஏன்பா அவனெல்லாம் கூப்பிட்டு நடத்துறீங்க, மதுகப்புக்காரன் இல்ல அவனெல்லாம் போட்டா தான் கூட்டம் வருது, கூட்டம் வருதுன்னா அதுக்கு நீ வடிவேல கூப்பிட்டு வா, கூட்டம் வரத்தான் செய்யும். அல்லது நம்ம அந்த சினிமா நடிகைகள் இருக்கிறாளோல அவளை கூப்பிட்டுவாங்க, கூப்பிட்டு வந்தா அதற்கு வந்து கூட்டம் வரத்தான் செய்யும். அப்ப என்ன நிலையில போறாங்க? மதுகப்பு ஒரு வழிகேடுன்னு சொல்லி நாங்க வெளியில வந்திருக்கிறோம். மதுகப்பு மிகப்பெரிய ஒரு வழிகேடு. சிறுக்கு எப்படி வழிகேடோ அதை போலதான் மதுகப்பு என்பது வழிகேடு. அந்த மதுகப்புல உள்ள ஒரு ஆளு அவன் வந்து பிரச்சாரம் செய்யறானா, அதுக்கு கூட்டம் சேருதுன்னா அதை கூப்பிட்டு வர்றானா, அவன் எப்படிப்பட்டவன்? நயவஞ்சகர்கள், தௌஹீதுங்கிற வேஷம் போடக்கூடியவர்கள். இவர்களெல்லாம் தெளிவாக நீங்க அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இந்த அடையாளம் ஒன்றே போதும், இவர்கள் வழிகட்டு போய்விட்டார்கள். என்ன இது? அவன் இன்றைக்கு இந்த கருத்தை இன்றைக்கு ஷிர்கை பத்தி அவன் கண்டிச்சுட்டு போயிட்டான், பரலேசத்தை வந்து கண்டிச்சுட்டு போயிட்டான். அதே ஆள் என்ன சொல்றான் தெரியுமா? அவன் பேச்ச கேட்டிருக்கீங்களா? அதாவது தராவி எத்தனை ரக்காத்து கேள்வி, அதுக்கு என்ன பதில் சொல்றான்? ஹதீஸ்ல இப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு போகணும். அந்த ஆள் சொல்லக்கூடிய பதில் பாருங்க. அதாவது ஹதீஸ்ல 8 தான் வருது, 3 ரக்காத்து வித்திரு, இப்படி இப்படி இது மாதிரியான அடிப்படையில விளக்கத்தை சொல்லிட்டு, ஆனா பாருங்க சகோதரர்களே, மக்காவுல 20 ரக்காத்துக்கு தொழுகிறார்கள். என்னடா இது? இது ஒரு ஆதாரமா? இவனெல்லாம் கூட்டு வரானுமா? இதுல இன்னொன்னு நீங்க பார்க்கணும். நீங்க புதுசா வந்து ஒருத்தன் கேட்கறான், ஆஹா அவன் வந்து நாம thowheed jamath மதுஹப் கூடாதுன்னு சொல்லுது. ஒருத்தன் வந்து அந்த பேச்சை கேட்கறான். பேச்சை கேட்கும் போது அந்த பேச்சுல ஷிர்க கண்டுபிடிச்சு பேசுறானா? ஆஹா, மதுஹபுல இருந்துகிட்டு ஷிர்க கண்டிச்சு பேசுறது நல்ல வழிதானே, இதுக்கு ஏன் நாம thowheed ஜமாத்துக்கு போகணும் என்று உட்கார்ந்தான் என்றால் அது வழிகேடு தானே. என்னாச்சு? மண் சன்ன சுன்னத்தன் செய்யாத்தன், ஒரு தீய வழியை நீ காட்டி விட்டியா? அட thowheed சொல்றது மட்டும் அப்படி பார்த்தா நிறைய பேர் இருக்கிறான். அதை அதாவது மதுஹபுல இருந்து கொண்டே தௌஹீத்வாதிகள் இருக்கிறான். ஆனா அவன்கிட்ட போய் அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட போய் நீங்க ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க, எங்க அபு ஹனிஃபா இமாம் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிமா, எங்க ஷாஃபி இமாம் நான் தெரியாதாளா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப என்ன ரசூலுல்லாஹ்வை தூக்கி காட்டணுமா? அல்லாஹ்வுடைய தூதர். அதற்கு நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? இதா உகீமத்து ஸலா ஃபலா ஸலாத்த இல்லா ஸலாத்துல் மக்தூபா. தொழுகைக்கு இகாமத்து சொல்லப்பட்டு விட்டால் அந்த தொழுகையில இகாமத்து சொல்லப்பட்ட தொழுகைக்காக வேண்டி இகாமத்து சொல்லப்பட்ட பிறகு அங்கிருந்து வரக்கூடியவர் வேற தொழுகையை தொழக்கூடாது. யார் சொல்றா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொன்னால் அதாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்ல சொல்லி, குர்ஆன்ல உள்ள ஒரு சொல்ல சொல்லி நீ இதை பின்பற்ற இல்ல, நான் அபு ஹனீஃபா இமாம் சொல்லத்தான் சொல்லுவேன்னு சொன்னா இவன் வழிகேட்டுல இருக்கிறான். அப்படிப்பட்ட வழிகேட்டுல இருக்க கூடாது என்று சொல்லிதான் thowheed ஜமாத்துல வந்து சேர்ந்திருக்கிறோம். அவன் இப்படிப்பட்ட ஒரு மதுஹபுல உள்ளவனை எப்படி அழைச்சிட்டு வரலாம்? அவன் சொல்றது என்னதான் சரியா இருக்கட்டும், போற போக்குல நம்மளையும் விமர்சிச்சிருக்கான். ஒரு கூட்டம் சொல்கின்றது அவங்க வந்து அவங்க தான் தூய்மையான, நாங்க தான் சொர்க்கத்துக்கு போறோம், நாங்க தான் தூய்மையான ஆளு, தப்பு இருந்தா சொல்லு சொல்றோம். நாங்க எதையும் குர்ஆன் ஹதீஸ்ங்கிற அடிப்படையில தான் நாங்க சொல்றோம். முன்ன மாதிரி ஹரம்ல இப்படி 20 ரக்காத்துக்கு நடக்குதுன்னு சொல்லல. ஹதீஸ்ல ஏட்ல கிரந்தத்துல ரசூலுல்லாஹ் சொன்னதுல 8 8 3 11 தான் இருக்குது அப்படின்னு தானே சொல்றோம். உழப்பி பசப்பி மக்கள் யாரும் பிடிச்சிருவாங்களே என்பதற்காக வேண்டி பயந்து சொல்லலையே, சத்தியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே. அதனால தானே எல்லா அமைப்புகளும் எங்களை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறான். நாங்க எவனையும் ஏறிட்டு பார்க்காம இருக்கிறோம். போடா எங்க பாதை தனி பாதை, சத்திய பாதை, நேரிய பாதை என்று சொல்லிக்கொண்டு தெளிவாக சென்று கொண்டிருக்கின்றோமே. நம்ம பாருங்க. அதனால நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் வந்து மறுமையில இப்படி வந்து மாட்டிக்கிறோம். மதுஹபு என்னதான் தௌஹீதுல அவன் வலுவா இருந்தாலும் இது வந்து அதை வந்து உடைச்சு விட்டுரும். எது? ரசூலுல்லாவா அபு ஹனிஃபா இமாமா, ரசூலுல்லாவா ஷாஃபியா? ஏன் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? அத்திவுல்லாஹ் வ அத்திவுர் ரசூல், அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், தூதருக்கு கட்டுப்படுங்கள். என்ன தௌஹீதை சொல்லட்டும், தூதர் சொல்றதை தூக்கி எறிகிறானா அவன் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? அதனாலதான் அங்கிருந்து வெளியில வந்தான். அதனால அவன் சொல்றதுதான் சரி, அவன் சொல்றதும் சரிதானே. இப்படி எவன் நினைக்கிறான் அவன் இந்த ஜமாத்துக்கு லாயக்கில்லை. அதனால தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஏக்கத்துல நாம இருக்கின்றோம் என்றால் அது கொள்கை என்ன, அது சரியான ஒவ்வொன்றுக்கும் குர்ஆன் ஹதீஸ பாக்குதா?
அந்த அடிப்படையில பார்த்து அந்த இயக்கத்தில் இருக்கணுமே தவிர, இது அல்லாம ஏதோ அவங்க இருக்கிறாங்க, அப்படி சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க, இந்த மாதிரியான இருந்தா நரகத்துல புலம்புறான்ல, அந்த புலம்பலுடைய அந்த லிஸ்ட்ல நாம ஆளாகி விடுவோம். அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக.
الله أكبر الله أكبر.